إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தலைமுடிக்கு கருமை நிறம் பூசலாமா என்று கேள்வி கேட்டிருக்கிறார்கள். இந்த மஸ்அலாவை பொறுத்தவரைக்கும் அறிஞர்களுக்கிடையே கருத்து வேற்றுமை உள்ள மஸ்அலாவாகும், சட்டமாகும். ஒரு சில அறிஞர்கள் அவ்வாறு கருமை நிறம் பூசுவதை ஹராம் என்பதாக, கூடவே கூடாது, அது தடுக்கப்பட்ட விஷயம் என்பதாக கூறுகின்றார்கள். இந்த கருத்தை முன்வைக்கக்கூடியவர்கள் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் முதற்கொண்டு அந்த ஷாஃபி மதுஹபில் இருக்கக்கூடிய பெரும் அறிஞர்கள் அதே கருத்தை என்ன செய்கிறாங்கன்னா முன்வைக்கின்றார்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூட அந்த கருத்தை என்ன செஞ்சிருக்காங்கன்னா முன்வைத்திருக்கிறார்கள். அவர்கள் அல்லாத ஐம்மத்துல் அஹ்னாஃப், ஹனஃபி மதுஹபை சார்ந்த அறிஞர்கள், மாலிக் மதுஹபை சார்ந்த அறிஞர்கள், ஹம்பலி மதுஹபை சார்ந்த அறிஞர்கள், ஜும்ஹூருல் உலமா, உலமாக்களில் பெரும்பாலானோருடைய உலமாக்கள் என்ன செய்கிறாங்க, அறிஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னா இதை ஹராம் என்று சொல்லாமல் மக்ரூஹு தன்சீஹ், அதாவது வெறுக்க தகுந்த காரியம் என்பதாக என்ன செய்கிறாங்கன்னா குறிப்பிடுகிறார்கள். இதற்கு அவரவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரங்களைத்தான் நாம் முதலில் தெரிந்து கொள்வோம். ஹராம் என்று சொல்லக்கூடியவர்கள் இதற்கு எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரங்கள் இரண்டு ஹதீஸுகளை ஆதாரங்களாக என்ன செய்கிறாங்க, எடுத்து வைக்கிறாங்க. முதலாவது ஹதீஸ் முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி, ஜாபிர் பின் அப்துல்லா ரலி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. யாரை பற்றி அதிலே வருகிறதுன்னு சொன்னால், உத்திய பி அபி குஹாஃபத்த யௌமு ஃபத்ஹி மக்கா, ஃபத்தஹ் மக்கா உன்னுடைய நாளையிலே அபு குஹாஃபா, அபூ சித்திக் அல்லாஹு தாலா அவருடைய தந்தையார் இஸ்லாத்தில் இணைந்தார்கள். அவர்கள் நபியிடத்திலே கொண்டு வரப்பட்டார்கள். வரஅசுஹு வலிஹியத்துஹு கஸ்ஸுகா கஸ்ஸகாமத்தி அல் பியால், அவருடைய தாடி முடியும் அவரது தலைமுடியும் சுகாமா மாதிரி ரொம்ப பியாலாக ரொம்ப வெண்மையாக இருந்துச்சு. சுகாமா அப்படின்னா அது ஒரு தாவரம், அதனுடைய பூவும் வெள்ளையாக இருக்கும், அதனுடைய கனியும் வந்து வெள்ளையாக தான் இருக்கும். ஸோ அதை ஒப்பிட்டு என்ன செய்கிறாங்கன்னா சொல்லி காட்டுகிறார்கள். அவங்களுடைய தாடி, அவங்களுடைய தலைமுடி எல்லாமே வெண்மையாக இருந்ததுனால சுகாமா மாதிரி இருந்துச்சு, அவங்களுடைய அவ்வளோ வெண்மையாக இருந்துச்சு. இதை பார்த்து விட்டு ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கய்யுரு ஹாதா பிஷைஇன், இந்த வெண்மை நிறத்தை நீங்கள் ஏதாவது ஒன்றை கொண்டு மாற்றுங்க, ஆனால் வஜ்தனிபு சவாத, ஆனால் கருமையை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அவ பொதுவாக அந்த மக்களிடத்துல கருமையை கொண்டு தலைமுடிக்கு சாயம் பூசக்கூடிய வழமை இருந்து வந்திருக்கிறது. வேறு கலர்களை கொண்டும் சாயம் பூசக்கூடிய தன்மை வழமை அந்த மக்களிடம் இருந்து வந்திருக்கிறது. எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை தடை செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னா, மற்ற வேற எந்த கலரை கொண்டும் நீங்கள் பூசிக்கோங்க, ஆனால் என்ன வேண்டாம், கருப்பு வேண்டாம் என்ன என்ன செய்கிறாங்க, தடை செய்கிறார்கள். இப்போ இதே மாதிரி இன்னொரு ஒரு செய்தியும் வருகிறது. அந்த செய்தி வந்து அபூ தாவூது நசையிலே இடம்பெற்று, இது ஒரு முதல் ஆதாரமாக எடுத்து வைக்கிறாங்க. அவங்க வந்து அபூ சித்திக்ல்லா தாலா அவர்களுக்கே வந்து ஃபத்ஹு மக்காவுடைய நேரத்தில் கிட்டத்தட்ட வந்து அறுபதை நெருக்கி இருக்கக்கூடிய வயது. அப்போ அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய தந்தையாருக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னா அதை விட அதிகமான ரொம்ப வயோதிகத்தில் தான் இருப்பார்கள். அப்போ இவங்களுக்கு கருப்பு கருப்பில் சாயம் பூசுறதுனால அங்கே ஒன்றும் ஆக போகிறதில்ல. அவர்களை இளமை தோட்டத்துக்கு கொண்டு வர போகுமா அப்படின்னா நிச்சயமாக கொண்டு வர போகிறதில்ல. இருந்தாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, அது வேண்டாம், அதை அதை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று என்ன செய்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அப்போ வாலிபத்தில் உள்ளவர்களுக்கு அப்போ இது அதை விட ரொம்ப என்னது இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்பதாக என்ன செய்கிறாங்கன்னா சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ இந்த ஒரு ஹதீஸை ஆதாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன இந்த ஹதீஸை ஆதாரமாக ஹராம் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த ஆதாரமாக சொல்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ் என்ன அப்படின்னு சொன்னால், ரவாஹ அபூ தாவூது வ நசை, அபூ தாவூது நசை இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யகூனு கௌமுன் யஹ்திபூன ஃபி ஆகிரி ஸமானி பிஸ்ஸவாத், க உலகத்தின் கடைசி காலகட்டத்திலே ஒரு கூட்டம் வருவாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா கருப்பு நிறத்தை கொண்டு தங்களது முடிகளை என்ன செய்வாங்கன்னு சாயமிடுவார்கள். க ஹவாசிலில் ஹமாம், புறாவினுடைய அந்த நெஞ்சு பகுதி எவ்வாறு அந்த கருப்பாக இருக்குமோ அந்த மாதிரி தங்களுடைய முடிகளை க என்ன செய்வாங்கன்னா சாயமிடக்கூடியவர்கள் வருவார்கள். அவர்கள் லா எரீஹூன ராய்ஹத்தல் ஜன்ன, அவர்கள் சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இதில் வந்து என்னன்னா கடுமையான தண்டனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொர்க்கத்துடைய வாடை என்பது மசீரத்தை ஹம்சமிஅத் ஆமின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு ஐநூறு வருடம் நடை தூரம் இருக்கும், அவ்வளவு தூரத்துக்கு கூட என்ன செய்யும் சொர்க்கத்தினுடைய அந்த நறுமணம் வீசும்னு சொன்னாங்க. அப்ப அந்த அது பக்கத்தில் கூட போக மாட்டாங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இங்கே இது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். எனவே அது ஹராம் என்பதாக என்ன செய்கிறாங்கன்னா அந்த அறிஞர்கள் என்ன செய்கிறாங்க குறிப்பிடுகிறார்கள். இந்த செய்தியை சஹ அல்பானி சஹி அபூ தாவூத் இமாம் ஷேக் அல்பானி அவர்கள் இந்த ஹதீஸை சரி கண்டிருக்கிறார்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் முஸ்லீமுடைய அந்த வந்திருக்கக்கூடிய அந்த மேலே நம்ம காமிச்சோமா இல்லையா, அபு குஹாஃபா அவர்களுடைய சம்பவம், அதற்கு விளக்கத்தை, ஏன்னா அவங்க இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, முஸ்லீமுக்கு ஷரஹ் எழுதியிருக்கிறாங்க. அந்த ஹதீஸினுடைய விளக்கத்தில் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ومذهبنا استحباب الخضاب الشيب للرجل والمرأة بصفرة أو حمراء. நம்முடைய மதுஹப் நம்மிடத்துல ரொம்ப முக்கியமாக விரும்பத்தகுந்த ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் மஞ்சள் நிறத்தை கொண்டோ அல்லது வந்து என்னது செ செம் நிறத்தை கொண்டோ அவர் பூசுவதுதான் என்னது த தலைக்கு கலர் ஆக்கி கொள்வது தான் சிறந்தது. அதுதான் நம்மளுடைய மதுஹப். வயஹ்ரமு ஹிதாபஹு பிஸ்ஸவாதி அலல் அஸஹ். சரியான சொல்லின் அடிப்படையில் கருப்பை கருமை நிறத்தை கொண்டு சாயம் பூசுதல் என்பது ஹராம் ஆகும் என்பதாக என்ன செய்கிறாங்கன்னா சொல்லி காட்டுகிறார்கள் இமாம் அந்நவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். ஷேக் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்திலே இது சம்பந்தமாக கேட்கப்பட்ட போது அவங்க இதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. இதா கான ஹாதல் ஹுக்மு ஸுப்குல் அஸ்வத் ஃபஇன் ஃபில் ஹலாலி கினா அன்ஹு وذلك بأسبغ بالحناء والكتم أو بصبغ يكون بين الأسود والأحمر فيحصل المقصود بتغيير الشيب إلى الصبغ الحلال. அதாவது வெண்மை நிறத்தை மாற்ற வேண்டும் என்ற கூடிய அந்த ஹுக்கும் வந்து ஒரு சட்டம் இருக்குமே என்று சொன்னால், இப்போ அதில் வந்து என்ன செய்யக்கூடாது என்று சொன்னால் கருமை நிறத்தை என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. அது அல்லாத வேறு நிறத்தை கொண்டு நாம் என்ன செய்யணும், பயன்படுத்தணும். அது வந்து மருதாணியை கொண்டோ இல்லை கத்தும் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, அது வந்து ஒரு கருப்பு நிறத்திற்கு நிகராக என்ன செய்யும் இருக்கும். அந்த ரெண்டையும் சேர்த்து என்ன செய்வாங்கன்னா இது பண்ணுவாங்க. அவு பிசுபகன் யக்கூனு பைல் அஸ்வதி வல் அஹ்மர், சிவப்புக்கும் கருப்புக்கும் இடையில உள்ள அந்த மெரூன் கலரில் என்ன செய்யும் வரும். அது மாதிரியான இதை கொண்டு நாம் என்ன செய்யணும், பூசிக்கொள்வது தான் சிறந்தது என்பதாக என்ன செய்கிறாங்கன்னா ஷேக் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்ய குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதே போன்று ஃபத்தாவா லஜ்னத்து தாயிமாவில் இந்த செய்தி கேட்கப்படுகிறது. என்ன கேட்கப்படுதுன்னா, இப்படி செய்யலாமா, மக்கள் வந்து இன்னைக்கு நிறைய கலர்களை வச்சு கலர் அடிச்சுட்டு இருக்காங்க தலைக்கு, அதில் வந்து அதை நாம் செய்யலாமா என்று கேட்கின்ற போது வம்மத்தகீர் பிசிவாது ஹாலிஸ் வலா யஜூஸ் லிர்ரஜுலி வன் நிசா லிகௌலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கய்யிரு ஹாத ஷைப வஜ்தனிபு ஸவாத. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வேற கலரை கொண்டு தலைக்கு வந்து அந்த வெண்மை நிறத்தை மாற்றுவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் கருப்பை கொண்டு மாற்றுதல் என்பது யாருக்கு கூடாது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கூடாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸில் அபூ குஹாஃபா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய ஹதீஸில் கய்யிரு ஹாத ஷைப, இந்த வெண்மை நிறத்தை மாற்றுங்க, வஜ்தனிபு சவாத, சவாதை நீங்கள் நீக்கிக் கொள்ளுங்கள், நீங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. எனவே அதை விட்டு நாம் நீங்கிக் கொள்ள வேண்டும் என்பதாக என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ இதை வந்து நாம் இதெல்லாம் அவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரம். லைச ஹுனாக இஜ்மாஉன் அல தஹரீம் ஸிப்க் பிஸ்ஸிவாத். ஒட்டுமொத்த அறிஞர்களும் இதை வந்து ஹராம் என்று சொல்லியிருக்கிறார்களா என்று சொன்னால் நிச்சயமாக அப்படி சொல்லலை. ஒரு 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 சிறு பகுதியினர் என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுகிறார்கள், இது வந்து ஹராம் என்பதாக சொல்கிறாங்க. பெரும்பகுதியினர் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து என்ன இருக்குது அப்படின்னா மக்ரூஹ் என்பதாக, வெறு வெறுக்கத்தகுந்த செயல் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். இதை வந்து பெரும்பாலும் யார் சொல்கிறாங்க அப்படின்னா ஹனபி மதுஹபை சார்ந்த அறிஞர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இதை வந்து ஹனபி மதுஹபில் ரொம்ப பிரசித்தி பெற்ற அபி யூசுப், முஹம்மது பின் ஹசன், அதே போன்று நீங்கள் தாபியின்களில் இருக்கக்கூடிய இப்னு சிரீன், ஓ அபு சலமா, ஓ நாஃபி இப்னு ஜுபைர், ஓ மூசா பின் தல்ஹா, ஓ இப்ராஹிம் நஹை போன்ற ரஹ்ம ரஹிமுல்லா போன்ற பெரும் பெரும் அறிஞர்களும் இதை மக்ரூஹ் என்பதாக என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு சில சஹாபாக்களும் இந்த கருத்தில் தான் இருந்திருக்கிறார்கள் என்பதையும் சொல்லி காட்டுகிறார்கள். இதனுடைய விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்வதாக இருந்தால் மௌசூஅத் அஹ்காம் தஹாரா என்ற நூலில் தெரிந்து கொள்ளலாம். ஷேக் அபி உமர் திபியான் என்கிற அறிஞர் எழுதியிருக்கக்கூடிய அந்த நூலில் நாம் என்ன செய்யலாம், தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி காட்டுகிறார்கள். இங்கே விளங்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு கருத்து அறிஞர்களிடமிருந்து வைக்கப்படுகிறது. ஒரு சிலர் அதை வந்து மக்ரூஹ் என்பதாக சொல்லுகிறார்கள். ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஹராம் என்பதாக சொல்கிறார்கள். உடனே நமக்கு தகுந்தது எது அப்படின்னு பார்த்து நாம் எடுத்துக்காம ஆதாரங்களின் அடிப்படையில் எது சிறந்தது என்ற அந்த விஷயத்தை கொண்டு நாம் என்ன செய்யலாம், தேர்ந்தெடுத்து செயல்படுவதில் தவறில்லை என்பதாக என்ன செய்கிறாங்கன்னா தற்கால அறிஞர்கள் என்ன செய்கிறாங்க, குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். ஆனால் சவாதை தவிர்த்து கொள்வது தான் அதிகமான சிறந்ததுமாக இருக்கும் என்பது என்ன இருக்குது அதில். ஏன்னா கருப்பில் வந்து தத்லீஸ் இருக்குங்கிறாங்க. ரொம்ப முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, என்ன ஆக்சுவலி அவருடைய தோற்றம் என்னவோ அந்த தோற்றத்தை மாற்றி காட்டுகிறது கருப்பு. ஒரு க தலையெல்லாம் வெள்ள முடியா இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னா இந்த மாதிரி வயதான தோற்றத்தில் காட்டும். அதை கருப்பாக்கிட்டால் அது ஒரு இளமை தோற்றத்துக்கு காட்டுமா இல்லையா? அதில் குறிப்பாக இந்த பெண் பார்க்க போகக்கூடிய காலகட்டத்தில் இளநரை இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்வாங்கன்னா டக்குன்னு கலர் கலர் அடிச்சுக்குவாங்க. காரணம் என்னன்னா அதை தன்னை இன்னும் இளமையாக காட்டுவதற்கு. அதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா அறிஞர்கள் தத்லீஸுங்கிறாங்க. தத்லீஸ்னா முஸ்தலஹ் ஹதீஸில் கூட தத்லீஸ்னு ஒன்று வரும். ஒரு ராவி இருக்கிற ராவியை மறைச்சு போட்டு வேறொரு ராவி என்ன செய்வார், கொண்டு வருவார்.
இருக்கிற அந்த ஹதீஸ் சஹீன்னு காட்டுறதுக்கு. அந்த மாதிரி இருக்கிற நிலைமை என்னவோ அந்த நிலைமையை மாற்றி காட்டக்கூடிய தன்மை சவாதில் இருக்குது, அந்த கருமை நிறத்தில் இருக்குது. அப்போ அதை வந்து நாம் என்ன செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது என்பதுதான் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஹராம் என்று சொல்லக்கூடியவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய வாதத்தில் மிக முக்கியமான வாதம் என்பதை நாம் என்ன செய்யணும், இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அதே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே அறிந்தவனாக இருக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.